இந்த அருள் காலத்தில் கர்த்தரே உம் பாதத்தில் பணிவோம் முழந்தாளில். தீர்ப்பு நாள் வரும் முன்னே எங்கள் பாவம் உணர்ந்தே கண்ணீர் சிந்த.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. இன்று சாம்பர் புதன்கிழமை. இந்த சாம்பர் புதன்கிழமை பழைய ஏற்பாட்டிலே சாம்பலிலே அமர்ந்து அல்லது புரண்டு ஜனங்கள் பாவத்துக்காக அகோரமாக அலறினார்கள் அல்லது அதிலே விழுந்து கிடந்து மனம் திரும்பினார்கள் என்றெல்லாம் வாசிக்கிறோம். ஆகவே அதை நினைவுபடுத்தும் வண்ணமாக இந்த சாம்பர் புதன்கிழமை சாம்பல் என்ற பதம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. கிபி 600க்கு முன்பதாக லெந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஆரம்பமானது. கிரிகரி the great என்ற திருச்சபை பெரியவர் இந்த சாம்பல் தினத்தை புதன்கிழமைக்கு மாற்றியமைத்தார். அதிலிருந்து சாம்பர் புதன் புதன்கிழமையாக அது இருந்து வருகிறது. லெந்து காலங்கள் 40 நாட்கள் உண்டு. பரிசுத்த வாரம் இல்லாதபடி 40 நாட்கள் அந்த கணக்கிலே வருகிறது. இக்காலங்களிலே கர்த்தர் நம்மிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார், அதைத்தான் உங்களிடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். ஆதாரமாக யோவேல் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று வாசிக்கிறோம். 3 காரியங்களை இங்கே நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக ரிமெம்பர் காட், தேவனை நாம் நினைக்க வேண்டும். கால் டு ரிமெம்பர் காட். அவர் எப்படிப்பட்டவர் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. Gracious, compassionate, slow to anger and abounding in love, relent from sending calamity என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரக்கம் நிறைந்தவர், மனதுருக்கம் உடையவர், நீடிய பொறுமை உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவராய் இருக்கிறார் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆக தேவனை குறித்து நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம்? He has extravagant grace. அபரிதமான கிருபை தேவனிடத்தில் இருக்கிறது. இந்த சாம்பர் புதன்கிழமையிலிருந்து தேவனை நோக்கி நீங்கள் பாருங்கள்.
அவரிடத்திலே உங்களுக்கான அபரிதமான கிருபை இன்றும் இருக்கிறது. ரெண்டாவதாக, we should reflect. சிந்தனை நமக்கு வேண்டும். நம்மை உண்மையாக பார்க்க வேண்டும். நாம் எந்த நிலையில இருக்கிறோம் என்பதை உண்மையாக நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். We have to reflect on attitudes. நம்முடைய மனப்பான்மையை நாம் சிந்திக்க வேண்டும். Actions and priorities, செயல்பாடுகளை சிந்திக்க வேண்டும். நம்முடைய முன்னுரிமைகளை சிந்திக்க வேண்டும். உங்களுடைய முன்னுரிமைகள் எல்லாம் தேவ ராஜ்யத்துக்கு உகந்ததாக இருக்கிறதா என்று இந்த நாளிலே சிந்தியுங்கள். உங்களுடைய செயல்கள் மற்றும் உங்களுடைய கண்ணோட்டங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று இந்த நாளிலே சிந்தியுங்கள். Reflect on yourself. மூன்றாவதாக, ரிட்டர்ன் டு காட். தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி நாம் திரும்ப வேண்டும்? Through penitence and prayer. நாம் மனஸ்தாபம் அடைய வேண்டும். இன்னுமாக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த லெந்து காலங்களை அதிகமாக உங்களை பாருங்கள். மனஸ்தாபப்பட வேண்டிய காரியங்களெல்லாம் மனஸ்தாபப்பட்டு தேவனிடத்திலே மனம் திரும்பி பொருந்துங்கள். இன்னுமாக அதிகமாக ஜெபித்து தேவ சித்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். ரஷல் டி மோர் என்பவர் 1971ஆம் ஆண்டு பிறந்தவர். அவர் இறையியலார், எத்திசிஸ்ட், அவர் ஒரு நெறியாளர், அவர் போதகர். அவர் என்ன சொல்லுகிறார்? The kingdom of God ought to reshape our vision of what matters. தேவ ராஜ்யம் முக்கியமானவைகளை பற்றிய நமது பார்வையை மாற்றியமைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த லெந்து காலங்கள் அப்படிப்பட்ட சரியான வெள்ளோட்டத்திலே உங்களை கொண்டு செல்வதாக, தேவனுக்குரியவர்களாக உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் அந்த கிருபையை தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, இந்த சாம்பர் புதன்கிழமை முதல் வருகிற 40 லெந்து காலங்களிலும் நாங்கள் தேவனை நினைவு கூற உதவி செய்யும். அதன் அடிப்படையிலே அவருடைய அபரிதமான கிருபைகளிலே எங்களை பொதிந்து வைத்துக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, எங்களை நாங்கள் குறித்து சிந்திக்க வேண்டும். நாங்கள் உண்மையிலே எந்த நிலையிலே இருக்கிறோம், எங்களுடைய மனப்பான்மை என்ன, எங்களுடைய செயல்கள் என்ன, எங்களுடைய முன்னுரிமைகள் எப்படி இருக்கிறது, தேவனுக்கு உகந்ததாக அவை இருக்கின்றனவா என்று சிந்தித்து அதை சரி செய்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பலமுறை நாங்கள் உலகத்திலே போகிறோம், மனிதனிடத்திலே போகிறோம், ஆனால் தேவனிடத்திலே வருவது கிடையாது. நாங்கள் இந்த லெந்து காலங்களிலே இன்று முதல் தேவனை நோக்கி நாங்கள் திரும்ப உதவி செய்யும். மனஸ்தாபப்பட்டு பாவங்களிலிருந்து மனம் திரும்பி உம்மிடத்திலே வரவும், ஜெபங்களிலே உம்முடைய திருச்சித்தத்தை புரிந்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். தேவராஜ்யத்தை குறித்த சிந்தனை எங்கள் வாழ்விலே வரும் பொழுது நாங்கள் முக்கியமானவைகளை பற்றிய எங்களது பார்வையை நாங்கள் சரிப்படுத்தி கொள்ள உதவி செய்கின்றது. ஆகவே அந்த கிருபையை எங்களுக்கு தாரும். இந்த நாளும் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கற்றுத்தர உதவி செய்யும். அதிகமாக அமைதி காக்கவும், வேதம் வாசிக்கவும், ஜெபிக்கவும் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.